எட்டா சார், நல்ல குங்குலிய வாசம், நினச்சி கூட பார்க்க முடியல இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
பா, என்ன லெவல்! I can feel. உங்களுக்கு தெரியுதா?
சவுக்கு ஸ்மெல்.
இல்லை, சவுக்கு இந்த இடத்துல தான் மிக்ஸ் ஆகுது. ஆனால் யூக்கலிப்டஸ் இதோட கம்ப்ளீட்டட் இல்லை. அந்த இடம் ஃபுல்லாக தைல வாசனை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சின்ன வயசில் கொடைக்கானல் இருக்க ஒவ்வொருத்தருமே இதுக்குள்ளே வந்து விறகு வீட்டுக்கு சேகரிச்சுட்டு போன ஞாபகம் வந்துருக்கு.
கையும் எடுத்துட்டு வரோம்.
அது 8th 10th படிக்கிறப்போ.
அடேங்கப்பா, எந்த காலம்!
நீங்களும் வந்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன்.
நாங்களா வந்திருக்கோம்.
இல்லையா? தரமான சோலைங்க. இவ்வளோ வைடாக இருந்தால் தான் இந்த வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் ஒரு ஃபுட்டு கிடைக்கும். அதற்குண்டான உணவு தேவைகள் இந்த மாதிரி புற்கள். இந்த புல் வளரும்னா இந்த சவுக்கு போன்ற மரங்கள் என்னென்னா ஒரு திக்கான ஒரு டென்ஸான பிளேஸை கொடுத்துருது.
அப்படி இருக்கிறப்போ அந்த இடத்துல புற்கள் முளைப்பதில்லை. நல்லா இப்போ கொஞ்சம் நிறையா ரிமூவ் பண்ணியிருக்காங்க, உணர முடியுது. ஸோ வந்து வன உயிரினங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு அமைப்பு இங்கே தென்படுது. சார் கவனம். ராஸ்பெரி பழமா? Super super. இங்கே பாருங்க. ஆஹா சார், இது ஸ்வீட்டாக இருக்குது, புளிப்பு இல்லையே. இல்லை, உண்மையிலே புளிக்கலை. ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஆமாம், ராஸ்பெரி தரமான ஃப்ரூட்ஸ், நல்லா பழுத்து கிடக்கு. இது மெயினாக இந்த குரங்குகளுக்கு பிடித்தமானது என்ன சார்? இந்த பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க உள்ள. சூப்பர்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா?
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா நீங்கள் பா, இதெல்லாம் காண கொடுத்து வச்சுருக்கணும்.